பண்டைய காலத்தில் வழங்கிய 5 கொடூரமான தண்டனைகள். ஃபிஃப்த் ஒன் ஸ்கேபிஷம். குற்றம் சாட்டினவங்கள ஒரு படகுல போட்டுட்டு அந்த படகுல பாலை ஊற்றி அந்த எறும்பு, தேனீ, அப்புறம் எலி இந்த மாதிரி வந்து உயிரினங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொல்லுவாங்க. ஃபோர்த் ஒன் லிங்ச்சி. இது சீனாவில் வந்து வழங்கப்பட்டது. குற்றம் சாட்டினவங்களை அட் the same time ஒரே நேரத்தில் 1000 கூர்மையான கத்திகளை கொண்டு உடம்புல வெட்டுவாங்களாம். தேர்ட் ஒன் பிரேசன் புல். ஒரு எருமை மாடு மாதிரியே வந்து செஞ்சு அது வெண்கலத்தில் செஞ்சுருவாங்க. குற்றம் சாட்டினவங்கள உள்ளார போட்டு அடியில் வந்து தீ வச்சு உடலை வந்து கருக்கியே வந்து அவங்கள வந்து தண்டனை கொடுப்பாங்க. செகண்ட் ஒன் இன்பிளேன்மெண்ட். ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரம் வந்து கூர்மையான ஒரு பகுதி மாதிரி இருக்கும். அந்த பகுதியில் குற்றம் சாட்டினவங்களுடைய பேக் இருக்குல்ல, ஆசன வாய் வழியாக அந்த கூர்மையான பகுதியை உள்ளே விட்டு அப்படியே வந்து ஏற்றுவாங்களாம். ஃபர்ஸ்ட் ஒன் rattorture. நம்ம உடம்புல வந்து ஒரு பானை செஞ்சுருவாங்க. அந்த பானைக்குள்ளே வந்து எலியை விட்டுருவாங்க. எலியை விட்டுட்டு மேலே வந்து சூடு பண்ணுவாங்களாம், எரிய வைப்பாங்களாம் அந்த பானைக்கு மேலே. அந்த சூடு வந்து தாங்காமல் எலி என்ன பண்ணும், உடலை வந்து கரிச்சிக்கிட்டு உடலுக்குள்ளே போய் வெளியே வருமா. இப்போ நிறைய வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு இந்த 5 தண்டனையில எந்த தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.